வேல்மாறல் படிக்க ஸ்டார்ட் பண்ணி என்னோட 6 டேஸ் ஆகிடுச்சு. 48 டேஸ் படிக்கணும்னு தான் ஆசை. நான் என்றைக்கு படிக்கணும்னு நினச்சனோ அன்னையிலிருந்து ஏதாவது ஒரு தடைகள், பிரச்சனைகள் மேலே பிரச்சனை ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு 6 டேஸ் வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்பயுமே பூ வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். நேற்று தீந்துருச்சு. ஈவினிங் வாங்கிட்டு வரணும்னு நினச்சா நான் மறந்துட்டு வந்துட்டு எப்படி மறந்தேனே தெரியல. அப்புறம் பூ எல்லாமே சாமி கும்பிட்றமே நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் என் பையன் தான் வந்துட்டு வெளியில் போய் பார்த்துட்டு, அம்மா பூ இருக்குமா, 2 செம்பருத்தி பூ இருக்குமா அப்படின்னு பறிச்சுட்டு வந்து கொடுத்தான். அப்புறம் தான் கொஞ்சம் ஹாப்பி ஆச்சு. இருந்தாலும் கொஞ்சம் வருத்தம், என்னோடய ஃபோனில் ரீசார்ஜ் முடிஞ்சிச்சு. என் ஹஸ்பண்ட் 6 மணிக்கு வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. ரீசார்ஜ் பண்ண முடியல. ஏன்னா நான் ஃபோனில் தான் வேல்மாறல் பார்த்து படிக்கிறேன்னா என்கிட்ட புக் இல்லை. வேல்மாறல் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நினச்சேன் 6வது நாள் சண்டே தான் வருது, கோயிலுக்கு கந்தசாமி கோயிலுக்கு போயிட்டு அங்கே புக்கு சேல் பண்ணாங்க அப்படின்னா அங்கேயே வாங்கி உட்காந்து படிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்படி நினச்சதுனாலே என்னன்னு தெரில, இன்றைக்கி எனக்கு கரெக்டாக ரீசார்ஜும் முடிஞ்சிருச்சு. என்னால் வீட்டில் வேல்மாறலும் படிக்க முடியாமல் போயிடுச்சு. அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு நான் புக்கு கிடைக்கல, ஃபோன்லேயே பார்த்து நிம்மதியாக படிச்சுட்டு வந்தாச்சு.